நம்ம ஒரு புது நிலம் வாங்கியாச்சு. அந்த நிலத்தில் வந்து ஏதாவது ஒரு பயிரை போட்டு நமக்கு வந்து வருமானம் எடுக்கணும். சரி, அக்காவிட்ட போய் டவுட்டை ஏதாவது கேட்போம். ஏக்கா ஏக்கா,
தம்பியா வா தம்பி வா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஒரு நிலம் வாங்கினாக்கா அதில் கொஞ்சம் எனக்கு அங்கே இங்கேயும் ஓட வேண்டியிருந்து அதுதான் அக்காவை பார்த்து வர முடியலை. சரி, அந்த இடம் வாங்கினதை சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனை வந்தாக்கா, இப்போ வந்து வாழைப்பயிர் நட்டிருக்கேன். இப்போ அந்த வாழைப்பயிர் நட்டேன்னு பார்க்கும்போது ஒரு ஆண்டு பிறகு தான் வந்து நமக்கு பலன் எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஏதாவது பலன் எடுக்கணும் இல்லையாக்கா, அந்த பலன் கிடச்சாதான் பார்க்கும்போது நமக்கு வாழைக்கு செய்யக்கூடிய அந்த வேலை கூலி வந்து அதுலேருந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வாழையை மட்டும் நம்பி நம்ம வந்து பயிர் பண்ண முடியாதாக்கா. அதுதான் அக்காவிட்ட கேட்டால் அக்கா ஏதாவது ஒரு வழி சொல்லுவாங்கன்னு சொல்லி தான் தேடி வந்தேன்.
நீ சொல்றது கரெக்டு தாப்பா. இன்னைக்கு விவசாயத்துல நிறைய விஷயங்கள் வந்து புதுசா நிறைய விவசாயிகள் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, ஒரு பயிரை மட்டும் சாகுபடி பண்ணி விவசாயம் இப்போ உள்ள காலத்துல பண்ண முடியாது. பல பயிர் சாகுபடி பண்ணணும்ப்பா. அதாவது ஒரு வருஷத்துல நமக்கு வாழை பயன் தரும்னா ஒரு 2-3 மாசத்துக்கு இடைவெளியில அந்த வாழையில இருக்கக்கூடிய மீதமுள்ள இடத்துல நாம கீரை போடலாம், காய்கறி போடலாம், வெள்ளரி போடலாம், கொடி வகைகளான பாவை, புடலை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் போடலாம். அதில் மொதல் அறுவடை நம்ம கீரை எடுக்கலாம். அதுக்கு பிறகு வெள்ளரி அடுத்தது அறுவடை பண்ணலாம். அப்புறம் வெண்டை, கத்தரி இந்த மாதிரி அறுவடை பண்ணலாம். இதே மாதிரி ரப்பர் பயிருக்கு இடையிலையும் நம்ம ஊடு பயிராட்டு இஞ்சி, கிழங்கு வகைகள், மரிச்சினி இந்த மாதிரி எல்லாம் போட்டால் கூட அதுலேயும் நம்ம சாகுபடி பண்ணலாம்ப்பா. அதனால தினந்தோறும் ஒரு வருமானத்துக்கு பல பயிர் சாகுபடி வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும்பா.
சரி அக்கா, நீங்கள் கூட சொல்கிறீங்க இப்போ ஒரு வாழை நட்டுருக்குன்னு பார்க்கும்போது அதுலேயே வந்து தினசரி ஊடு பயிர் போட்டு நமக்கு வருமானம் எடுக்கலாம்னு சொல்லிங்க. இது ஒரு அனுபவம் இல்லாமல் நான் எப்படி அக்கா பலன் எடுப்பேன்?
கண்டிப்பா நான் உனக்கு ஆலோசனை சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் விவசாயி இருக்காங்கப்பா. அருமநல்லூரை சேர்ந்த ஜி சரோஜா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அந்த விவசாயி. அவங்க பையனுக்கு கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கால்நடை வளர்க்குறாங்க, பல பேர் சாகுபடி பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்றாங்க. அவங்க இன்னைக்கு இரவு குமரி பண்பலையில பேசுறாங்க. அவங்களுடைய பேச்சை முதல்ல கேளு, அப்புறம் நம்ம அவங்கள நேரடியா போய் பார்க்கலாம். சரியாப்பா?
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி கேட்குறாக்கா.
வணக்கம்மா.
வணக்கம்.
நான் சொல்லுங்கம்மா, இன்னைக்கு முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் சரோஜா. அருமநல்லூர் ஊரக்கோணம் தான் நல்ல ஒரு கிராமத்தில். என் கணவர் பேர் ஜார்ஜு. அவர் இப்போ இல்லை, இறந்து போச்சு, 3 வருஷம் ஆச்சு. நாங்கள் குடும்பமாக அவர் இருந்த போதும் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். முன்னாடியெல்லாம் திருமணமான டைமில் மாடு, பசு மாடு வச்சு பிள்ளைகளை எல்லாம் அப்படி ஒரு கரையை பற்றியது வர அந்த வருமானத்திலே பிள்ளைகளை படிக்க வச்சு, பிள்ளைகள் 3 பிள்ளைகள் உண்டு.
ஆரம்பத்திலே வந்து நாங்கள் விவசாயம் தான் அப்படின்னீங்க. எங்களுடைய கணவர் இருக்கும்போது விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்பவும் நான் விவசாயம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நீங்க வந்து ஆரம்பத்துல வந்து என்னென்ன விவசாயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
ஆரம்பத்தில் வாழை நடும், வாழை நட்டு அதில் வேற கூடுதல் வசதி இல்லாத இருந்து, ஆனால் அந்த விவசாயத்திலே நாங்கள் முன்னேறி அந்த பிள்ளைகளை எல்லாம் கொஞ்சம் ஓரளவில் நல்லா படிக்க வச்சு இந்த விவசாயம் செய்ததுனால அவரும் வேறு கூலி வேலைக்கு போயிட்டு வந்தே அவர் அந்த விவசாயத்தை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்து நானும் அவருக்கு பக்க சப்போர்ட்டாக இருந்து வீட்டில் பசுமாடு உண்டு. அந்த பசுமாட்டுக்கு சாணி தான் நாங்கள் அந்த டைம்ல எல்லாம் வாழைக்கு உரமாக பயன்படுத்திட்டு இருந்து ஊடு பயிராக இடையில சாம்பு சேனை இதெல்லாம் போட்டு அப்படி அவர் நல்ல ஒரு விவசாயி. நானும் அவருக்கு பக்க சப்போர்ட்டாக இருந்தேன். அந்த பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு போன பிறகு அவர் அளவில் வேலைக்கு போயாச்சுன்னா நானும் வேலைக்கு ஆளெல்லாம் உண்டுன்னா அதை வீட்டில் வேலைக்காரர்களுக்கெல்லாம் சமைச்சு கஞ்சியெல்லாம் வச்சு கொண்டு வெள்ளம் கோரியதெல்லாம் நாங்களே தண்ணி கோருவோம். வேறு ஆள் சம்பளத்துக்கு வைக்காத நாங்களே அந்த தண்ணியெல்லாம் கோரி அப்படி விவசாயத்தில் நாங்கள் நல்ல முன்னேற்றம் அடைந்து விவசாயம் செய்து தான் என் பிள்ளைகளையெல்லாம் ஓரளவுக்கு நாங்கள் நல்ல முறையில் படிக்க வச்சதும் இது முன்னேற காரணமாக இருந்ததே அந்த விவசாயத்தில் தான்.
நீங்கள் வந்து என்னென்ன விவசாயங்கள்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நாங்கள் வாழை விவசாயம் செய்கிறோம். வீட்டு பக்கத்தில் ஒரு ஏக்கர் போல் இடம் இருக்குது. அதில் கொஞ்சம் இடம் ரப்பர் நிற்கி, சைடில் வாழை போட்டிருக்கோம். ஆனால் அதில் கமுகு, நல்ல மிளகு, தெங்கு எல்லாம் அதிலே ஊடு பயிராக சைடில் வச்சுருக்கோம். ஏன்னா தண்ணி வசதி, நல்ல தண்ணி வசதி. பக்கத்தில் வீட்டுக்கு ஃப்ரண்டில் ரோடு கிராஸ் பண்ணால் ஆறு, அனந்தனார் கால்வாய் ஆறுது. அதனால் எங்களுக்கு எப்பவும் தண்ணிக்கு நல்ல தண்ணி வசதி உண்டு. அதனால் அதில் ரப்பரு பள்ளத்துக்குள்ளே தான் ரப்பர் நிற்கிது. மீதி சைடெல்லாம் எல்லா ஊடு பயிரும் உண்டு. வாழை, நல்ல மிளகு, கமுகு, தென்னை, பின்ன வீடு இருக்கிற இடம் ஃப்ரண்டில் இந்த முள்ளு முந்திரி, முருங்காய், அப்படி எல்லா ஊடு பயிரும் எங்கள் ரோடு மெயின் ரோடு பார்த்தாலே தெரியும். அந்த இடம் ஒரு பச்சை பசையிலேருந்து அழகாக இருக்கும் எங்கள் வீட்டுக்கு ஃப்ரெண்டு.
மொத்தம் எத்தனை ஏக்கருமா நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
மொத்தம் 3 ஏக்கர், 2 ஏக்கர் வாழை, அது பாட்ட நிலம், சொந்த இடம் 1 ஏக்கர் உண்டு.
இப்போ வாழை விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்க. என்னென்ன வாழையெல்லாம் போட்டிருக்கீங்க?
நாங்கள் ஏத்த வாழை போட்டிருக்கோம், கற்பூரவள்ளி, சிங்கன் எல்லாம் வீட்டுக்கு ஃப்ரண்டில் அப்படி ஊடு பயிராக, சதலி, பாளையங்கோட்டை இதெல்லாம் ஃப்ரண்டில் இல்லாத தனியே பாட்டை வயலில் போட்டிருக்கிறது ஏத்த வாழை.
முழுவதுமே ஏற்ற வாழை தான்.
ஏத்த வாழை.
இந்த ஏற்ற வாழையெல்லாம் எப்படி பராமரிப்பு கொடுக்கணும், அது எப்படி நீங்கள் பராமரிக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நானும் என் பையன், அவர் இறந்ததுக்கப்புறம் பையன் அது பராமரிக்குது. நாங்களே அது நானும் பையனுமா வேலைக்கு ஆள் வச்சாலும் நாங்களும் அதில் செய்வேன்.
செய்வீங்க. ம் ம்
எல்லா வேலையும் நாங்களும் சப்போர்ட் செய்து நானும் கூட சப்போர்ட் செய்வோம். முன்னாடியே விவசாயம்தான், இப்போவும் விவசாயத்தில் தான் இருக்கோம். ஏற்ற வாழை நாங்கள் 9 மாதம் ஆகும்போது அது கொலை வரும்.
வாழை தார் வார பருவம் ஆயிடும்.
தாறு வார பருவம் 9 மாதத்தில் வரும். அந்த கொலை விளையதுக்கு அது விளைஞ்சி வெட்டியாச்சுன்னா திரும்பியும் நாங்கள் ஏற்ற வாழை போடல, வேறு ஊடு பயிராக நாங்கள் இந்த 9 மாதம் ஆன உடனே என் வீட்டாள் இருந்த டைமில் அதில் ஊடு பயிராக நாங்கள் மரவள்ளி கிழங்கு போடுவோம். அதை அடுத்து அந்த கொலை விளைஞ்சு ஒரு 3 மாதம் அந்த கேப்பு கிடக்கும். தண்ணி இல்லாத ஆற்றில் தண்ணி வராது அந்த டைமில் 3 மாதம் கேப்பு கிடக்கும். அதுக்குள்ளே அந்த மரவள்ளி கிழங்கு ஓரளவு விளைஞ்சிரும். அதில் நல்ல எங்களுக்கு நல்ல பயனுண்டு அது. அது மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு.
அதுக்கப்புறம் திரும்ப அந்த தண்ணி வார டைமில் திரும்பியும் அந்த வாழை களைச்சி திரும்பியும் வாழை நட்டுருவோம். அப்படி ஏற்ற வாழையும் உண்டு.
அதுவும் ஏத்த வாழை தான் நடுவீங்க.
சில டைமில் மாறியும் போடுவோம். மாறி ரசகதளி அப்படி மாற்றி எல்லா டைமிலும் ஏற்ற வாழை போட்டாச்சுன்னா கொலை கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் மாற்றி போட மாட்டேன், மாற்றி போடுவோம்.
ஆமாம், மாற்று பயிர். அதாவது ஒரு தடவை போட்டதை அடுத்த தடவை போட மாட்டீங்க, மாற்றி போடுவீங்க.
அடுத்து செவ்வாழையும் போட்டிருக்கு நாங்கள். இதுக்கு முன்னாடி அவர் வீட்டால் இருந்த நேரம் செவ்வாழையும் போட்டிருக்கு. செவ்வாழை போட்டு நல்லா நல்ல பெரிய கொலையாக வெட்டி இருக்குது.
அதாவது உங்கள் மண் வந்து செவ்வாழைக்கு ஏற்ற மண் தானா?
எல்லாம் நல்ல மண். அந்த எங்கள் ஏரியாவில் உள்ள மண்ணே தெரியும் பார்த்தாச்சன்னா. அந்த அன்பநல்லூர் சைடு அந்த கிராமம் இதில் உள்ள மண் பார்த்தாலே தெரியும்.
நல்ல வளமான மண் தான்.
நல்ல வளமான மண், கொலையும் நல்ல கொலையாக இருக்கும். நல்ல மெயினான கொலையாக வரும். அது நம்ம இந்த சாப்பிட்றதுக்கும் நம்ம வேறு இடத்துலேருந்து வாங்கி சாப்பிடியதோட சுவை தனியாக தெரியும்.
சுவை தனியாக தெரியும். வாழைக்கு வந்து என்னென்ன மாதிரியான உரங்கள் கொடுக்குறீங்க? வேதி உரங்கள் அதிகம் கொடுக்குறீங்களா, இல்லைன்னா இயற்கை உரங்கள் தான் கொடுக்குறீங்களா, எப்படி?
இயற்கை தான் கூடுதலும் நாங்கள் கொடுப்போம். ஏன்னா எங்களுக்கு மலை சைடு வீட்டுக்கிட்ட எல்லாம் குழாயெல்லாம் நிறைய உண்டு. குழாய் வைப்போம். அடுத்து சாணி. எங்கள் வீட்டில் நிறைய மாடு மொதல் நின்னா முன்னாடியெல்லாம் வெறும் நாங்கள் வச்சு சொந்த சாணியை வச்சு இதாயிருவோம். இப்போ சாணி தான் மெயினாக வாங்கி வைப்போம். ரெண்டாம் பருவம் எல்லாம் வைக்காமல் சாணி தான் இப்போ எல்லாம் நம்ம வேறு உரங்களும் கை உரங்களும் வாங்கி போட்டு
இப்போ சாணி உரங்களும் கூடல வேற வேதி உரங்களும் கொடுக்குறீங்க.
கொடுக்குறேன். ஆமாம்,
இந்த உரங்கள்லாம் எத்தனை தடவை கொடுக்குறீங்க?
நம்ம ஒரு 5 தடவை உரம் வைக்கணும். இடையில சாணி ஒரு தடவை வைப்போம். அதுக்கப்புறம் இல்லாத 5 உரம் வைப்போம். இடையிலும் கொஞ்சம் கையுரங்களும் போட்டு கொடுப்போம். ஒரு விவசாயின்னு சொன்னால் ஒரு வாழை நட்டு நம்ம 5 தடவை உரம் வைக்கும். வாழை நட்ட உடனே ஊடு பயிராக வெள்ளரி போடுவோம். சைடில் பயிறு வள்ளி பயிறு அப்படி போடுவோம். வாழைக்கு கூட இதெல்லாம் போட்டால் தான் ஒரு விவசாயம்னு சொல்லும்போது அது கொஞ்சம் முழுமையடையும்.
முழுமையடையும். ஏன்னா எப்போவுமே நமக்கு வந்து கொஞ்சம் வருமானம் எடுக்கிற மாதிரி இருக்கணும்னா இந்த மாதிரி வாழை நட்டு அது கொஞ்சம் சின்ன பருவத்தில் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி வெள்ளரி பயிர் இந்த காய்கறி செடிகள்லாம் போடுவாங்க.
அப்படி வெள்ளரி பயிரெல்லாம் போடுவோம். இப்போவும் நாங்கள் அப்படி தான் நாங்கள் போடியது.
இப்போ உங்கள் பையனும் சேர்ந்து பண்ணுறாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம், பண்ணுறாங்க.
இதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஆரம்பத்திலே விவசாயம் தானே, இல்லைன்னா இப்போ தான் விவசாயத்துக்கு வந்திருக்காரா?
சின்ன வயசுலேருந்தே எங்கள் பிள்ளைகள் படிக்கிற டைமிலே எங்களுக்கு மாடுண்டு. அப்போவுமே அவர் விவசாயத்துக்கு போயாச்சுன்னா அந்த அப்பாயை கூட இந்த பொம்பளை பிள்ளைகளும் அப்படி தான், பையனும் அப்படி தான்.
எல்லாருமே போயிடுவாங்க.
அந்த தண்ணி கோரணுன்னா நாங்கள் சனிக்கிழமை அவர் ஸ்கூல் சனிக்கிழமை இருக்காதுல்ல, அப்போ நாங்கள் எல்லோரும் அவர் வேலைக்கு போயிடுவார், நாங்கள் அந்த பிள்ளைகளும் நானும் போய் வாழைக்கு தண்ணி இத்தனை ஏக்கர் உண்டுனாலும் நாங்களே கோரிடுவோம்.
ம்.
வேலைக்கு ஆளை வைக்க மாட்டோம்.
இப்போ மோட்டர் பம்பு செட்லாம் இல்லை, ஆற்று இல்லை தான்.
ஆற்று தண்ணி இஷ்டத்துக்கு உண்டு எங்களுக்கு.
ஆ.
கரண்ட் பெருக்கி விட்டால் போகிறோம் தண்ணி. அப்படி அந்த பிள்ளைகள் சின்ன வயசுலேருந்தே புல் அறுக்கணுமா மாட்டுக்கு எல்லாம் அந்த அப்பாயை கூட அவர் எல்லா பிள்ளைகளும் அப்படி. இப்போவும் அந்த பிள்ளைகள் விவசாயம் வந்து என்னாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு தனி ஒரு இதுதான்.
அப்பாவும் நீங்களும் ஒரு இன்ட்ரெஸ்ட் படுத்தி விட்டதால பிள்ளைங்களுக்கு விவசாயத்துக்கு மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாடு.
எல்லாரும் சொல்லுவா பிள்ளைகளும் வேலை செய்யறதுக்குன்னு சொன்னால் அது சும்மா இருக்கவே செய்யாது. இப்பவும் அப்படிதான். அவங்க அப்பா இறந்து எல்லாரும் அவர் இறந்த உடனே நினச்சோம் அவ்வளவுதான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தான்.
ஆமாம், விவசாயம் நீ ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாமே
ஆனால் அந்த அவர் இருந்தப்போ அந்த பிள்ளைகளை இதாக்குனதுனால அந்த பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகளும் அப்படிதான் கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல அந்த ஏன்னா மகள் மூத்த மகளுக்கெல்லாம் நிறைய இதே போல் சொத்துண்டு.
ம்.
அவங்க வீட்டாலும் நல்ல விவசாயி, பாலக்காட்டில் நல்ல மிளகெல்லாம் வருஷத்துக்கு அவங்களுக்கு இஷ்டத்துக்கு நல்ல மிளகு உண்டு, எல்லா வசதி எல்லா இதுவும் இருக்குது. ஆனால் அந்த விவசாயத்தில் அந்த பிள்ளைகள் ஈடுபட்டதுனால போன இடத்துல இதாகுது. இப்போ அவர் இறந்த பிறகு எனக்கு பையனும் அந்த விவசாயத்தில் நல்ல ஈடுபாடு.
அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
பையன் ஐடிஐ முடிச்சுட்டு வெளிநாட்டில் இருந்து இப்போ அவர் இறந்த பிறகு வந்துட்டு போகல. போகாதது இங்கே கல்யாணம் ஆகி பிள்ளைகள் அப்படி சின்ன பிள்ளைகள் அப்படி நெல்லி இருந்து இப்போ விவசாயம் இருக்கிறதுனால வீட்டில் ஆடுண்டு மாடெல்லாம் அவர் இறக்கிய டைமில் நிறைய மாடெல்லாம் நின்று அதுக்கப்புறம் மாடு கொஞ்சம் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் ஆனோண்டு பால் கறக்கையெல்லாம் எனக்கு ஒரு அந்த கை இதாயிடுச்சு, பால் கறக்கையெல்லாம் கஷ்டம் ஆனோண்டு மாடுகளை விலையை கொடுத்து இப்போ கொஞ்சம் நிறைய கோழியெல்லாம் வாங்கி விட்டுருக்கணும்.
அதையே பார்த்துக்கிட்டாரு.
எல்லாம் நான் இல்லைன்னா அவன் தான், என் பையன் தான் எல்லாம் பாக்கியது. மருமக வேலைக்கு போவா, அவன் இல்லை. நான் இங்கே வந்தாச்சன்னா அவன் எல்லாம் வீட்டில்
அங்கே இருக்கக்கூடிய மிச்சம் உள்ள வேலைகளை அவர் பார்ப்பார்.
எல்லாம் பார்க்க.
சரி சரி.
நைட்டு 10 மணி ஆனாலும் நாங்கள் அந்த கோழி ஆடு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவனும் அப்படிதான், அவனும் விடிய காலம் எழும்பி இந்த ரப்பர் கொஞ்சம் ரப்பர் உண்டு அதில் பால் எடுத்து வந்துட்டு விவசாயம் பாக்கி. அப்படி விவசாயம் தான் எங்களுக்கு அது ஒரு இது உயிர் மாதிரி தான்.
உயிர் மாதிரி. ரப்பர் மரம் இருக்குது, அதுலேயும் நாங்கள் நிறைய ஊடு பயிராட்டு நல்ல மிளகு அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் போட்டிருக்கோம்னு சொன்னீங்க.
போட்டிருக்கு.
இந்த நல்ல மிளகு வந்து நீங்கள் எதுக்கு ஊடு பயிராக போட்டிருக்கீங்க?
ரப்பர் நிற்குது இல்லை, ரப்பருக்கு கொஞ்சம் அந்த சைடு கொஞ்சம் சைடு அப்படி விட்டுட்டு கொஞ்சம் இடம் அப்படி ரப்பர் நடாத விட்டுட்டு அதில் கம்பு நாட்டி அதில் நல்ல மிளகு தனியாக கொடுத்துருக்கு.
தனியாக கொடுத்துருக்கீங்க.
அதுக்கு அந்த சைடில் தென்னை நிற்குது, அப்படி தென்னையும் நிற்குது. நடுவில் ரப்பரு 4 சைடும் சுற்றி கமுகு நட்டுருக்கு. வந்து பார்த்தா தெரியும் எங்கள் ஊரில் அப்படி.
ம். ஆ.
நாங்கள் மட்டும் இல்லை, அந்த அங்கே உள்ள விவசாயிகள் எங்கள் வீட்டுக்கு ஃப்ரண்டில் ஒரு தோட்டம் இப்போ நான் ரப்பர் முறிச்சிட்டு வச்சிருக்குது. அவங்க எல்லாம் அப்படிதான், எல்லாரும் சுமாராக எல்லா பெண்ணுங்களும் இப்படி சும்மா இருக்காது. வேலை வேற கவர்மெண்ட் வேலைகள் இல்லைன்னாலும் லேடிஸ் எல்லாம் விவசாயத்தில் கொஞ்சம் ஈடுபாடு உண்டு.
அதாவது ஒரு ஆள் பண்ணும்போது அதை பார்த்து பார்த்து இன்ட்ரெஸ்டாட்டு அவங்களும் பண்ணுறாங்க.
கரெக்ட், அப்படிதான். அது நான் விட முடியாது.
ரப்பர் வந்து எத்தனை ஏக்கரில் வச்சுருக்கீங்க?
ஒரு ஏக்கரில் இந்த சைடில் கொஞ்சம் வாழை தென்னையும் அந்த நல்ல மிளகும் வச்சுருக்கு, பாக்கி உள்ள இடத்துல ரப்பர் வச்சுருக்கு.
ரப்பர் பாலெல்லாம் எடுத்து விற்பனைக்கு அனுப்புகிறீங்களா?
ஆமாம், எடுத்து நாங்கள் உரைய வச்சு அடிச்சிடுவோம்.
நீங்களாவே ஷீட்லாம் அடிச்சிருவீங்க?
வெட்டி வைக்க வேற ஆள் சம்பளத்துக்கு. அது பால் எல்லாம் எடுத்து பையன் எடுப்பான், நான் அதை உரைய வச்சு அவன் பையன் சீட்டெல்லாம் அடித்து போட்டு.
அது ஒரே எப்படி வைக்கிறீங்க?
நாங்கள் சம்பளத்துக்கு ஒரு ஆள் வெட்டி வைக்கும் காலையில் விடிய காலம். அதுக்கப்புறம் பையன் எடுத்து தரும். அதை நான் என்னென்னு சொன்னால் டீஸு அலுமினியில் உள்ள டீஸ் இருக்கும். அந்த டீஸில் இப்போ ஒரு அளவுண்டு பால், ஒரு 1.5 கப்பு 2 கப்பு பால் விட்டு 10 சீட்டு இருந்தான்னா அதில் பாலை முத விடும். அதுக்கப்புறம் அது டக்குன்னு தண்ணி விடும். தண்ணி விட்டுட்டு ஆசிட்டு விடும். ஆசிட்டு விட்டு கலக்கி வச்சாச்சன்னா ஒரு அரை மணிக்கூர் 1 மணிக்கூர் ஆனோடனே அது உறையும். உறைஞ்ச உடனே நமக்கு கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அடிக்கலாம். அடித்து ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ அப்படி வரும் ஒரு சீட்டு.
ம். 3/4 ஏக்கரில் நீங்கள் வந்து ரப்பர் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இதில் வந்து ஒரு நாளைக்கு வந்து எத்தனை ஷீட் அடிக்கிறது தக்கன உங்களுக்கு பால் கிடைக்கும்?
ஒரு 10 சீட்டு வரை கிடைக்கும். அது இப்போ தான் நாங்கள் வெட்ட தொடங்கி இருக்குது, அதனால் குறவு. இல்லைன்னா ஒரு 10-12 சீட்டு கிட்ட கிடைக்கும். இப்போ நாங்கள் இந்த வருஷம் தான் முத வெட்ட தொடங்கி இருக்கு. முன்னாடி இருந்து நிறைய இருந்து ஓகி புயல் ஒருக்கா வந்து தெரியுமா? இந்த ஓகி புயல் வந்ததோட ரப்பர் எல்லாம் கீழே சரிஞ்சிட்டு திரும்ப இப்போ வச்சு இப்போ தான் முத வருஷம் வெட்ட தொடங்கியிருக்கு.
எத்தனை வருடம் கழித்து நம்ம வந்து ரப்பரில் பால் எடுக்கலாம்?
6 வருஷம்.
இப்போ உங்களுக்கு 6 வருஷம் தை வச்சு தான் ரெண்டாவது எடுத்தீங்க நீங்கள்.
6 வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம், இப்போ தான் தை வச்சு ரெண்டாவது எடுத்துருக்கு. மரம் தான் ரப்பர் தான் நின்று ஓகி புயல் வந்ததோட நிறைய விவசாயிகளுக்கெல்லாம் அந்த ஏரியாவில் கொஞ்சம் அழிவு வந்துட்டு அப்புறம் இப்போ திரும்பியும் பால் வெட்டி எடுக்க தொடங்கியாச்சு.
இப்போ நீங்கள் இந்த ரப்பருக்கு ஊடு பயிரை வேறு ஏதாவது போட்டிருக்கீங்களா? இப்போ வளர்ந்துட்டுல ரப்பரு?
ரப்பர் வளர்ந்து கொஞ்சம் ரம்பூட்டான் வச்சுருக்கு. இப்போ கவர்மெண்ட்லேருந்து நம்ம இந்த பூதப்பாண்டி பிளாக்லேருந்து விவசாய இதுலேருந்து கொஞ்சம் ரம்பூட்டான் தந்து அது வச்சிருக்கு. அது ரப்பர் இடையில வராதுன்னு சொன்னாவ. ஆனால் நான் எனக்கு அங்கே பேச்சு பாறை 50 தை தந்து இப்போ ஒரு 10-20 தை போல் அழகாக நிற்குது. பாக்கி கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு, அது வைக்கணும் இனி. ஆனால் ஏன்னுட்டா அந்த சைடில் உள்ள சூரிய ஒளி நல்லா அழகாக கிடைக்கிற இடம். அந்த சூரிய ஒளி கிடைக்கிறதுனால அந்த இடையில அந்த ரம்பூட்டான் நட்ட பிறகு அழகாக வருது. முன்னாடி இங்கே ஒன்றும் இல்லாது இருந்து இப்போ நம்ம பேச்சுப்பாறையிலெல்லாம் தை விவசாயிகளுக்கெல்லாம் இலவசமாகவே தை கொடுக்குது.
ஆமாம், அது நான் அதை கேட்க. இப்போ நீங்கள் ரப்பருக்கு ஊடு பயிரை ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆமாம், அதுக்கு வீடு பயிராக ரப்பர் இடையில் வேற கூடுதல் மரங்க ஒன்றும் வளராது வளர்ந்த பிறகு.
வளர்ந்த பிறகு.
ஆனால் சின்னதில் ரப்பர் இடையில தான் நம்ம வாழை இந்த வேற ஒரு சாம்பு இதெல்லாம் விற்கலாம்.
ம்.
ஆனால் ரப்பர் வளர்ந்த பிறகு ஊடு பயிராக யார் ஒன்றும் வராது.
ம்.
ஆனால் இந்த இதுக்கு இடையில வருதுன்னு சொன்னால் கொஞ்சம் கேப்பு கிடக்கு. கேப்பு கிடைக்கிற இடத்துல இந்த ரம்பூட்டான் வச்சிருந்தாங்க. அப்போ சந்தேகத்தில் தான் வச்சது வராது அப்படின்னு 50 தை வச்சு, ஆனால் இப்போ ஒரு 10-20 தை போல் அழகாக நிற்கிது, நல்ல கொழுகளாக நிற்கிது.
அதில் 20ன்னா உங்களுக்கு நல்லா வளர்ந்து வந்துட்டு
இனியும் கொஞ்சம் கேப்பு கிடைக்கிற இடத்துல கொஞ்சம் வாங்கி வைக்கணும்.
திருப்பி வாங்கி வைக்கணும். சரி, இந்த ரம்பூட்டான் எங்கேருந்து வாங்குனீங்க நீங்கள்?
எங்களுக்கு பேச்சுப்பாறை இலவசமாக தந்தது.
பேச்சிப்பாறை
நாங்கள் விவசாயின்னு சொல்லி எங்களுக்கு இலவசமாக அந்த ரம்பூட்டான் 50 தை தந்து போய் எடுத்துகிட்டு வர செலவு மட்டும்தான் எங்களுக்கு. இல்லாத அவங்க தைக்கு ஒன்றும் ரூபா கொடுக்கவே இல்லை, காசு வாங்கவே இல்லை. இலவசமாக தந்தது. எல்லாம் வீட்டு ஃப்ரண்டில் வழுதனா பயறு, அடுத்து முள் முந்திரி பாஞ்சி, அது எல்லாம் இதுவும் முருங்காய் இஷ்டத்துக்கு முருங்கை இலையெல்லாம் இஷ்டத்துக்கு கொண்டு சுற்றி சுற்றி விட்டுருக்கு.
சுற்றி வச்சு விட்ருக்கீங்க, வேலி மாதிரி வச்சு விட்ருக்கீங்க.
எல்லாம்.
காய்கறியும் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
என்னென்ன காய்கறிகள்லாம் போட்டிருக்கீங்க?
அந்த இப்போ வழுதானே தான் கிடக்குது.
ம்.
கத்திரிக்கையெல்லாம் கிடந்து வீட்டு ஃப்ரண்டில் கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு வேண்டி அதையெல்லாம் கொஞ்சம் இதாயிட்டு இனி எல்லாம் வைக்கணும்.
மாற்றிருக்கீங்க.
எல்லாம் கொஞ்சம் கூட வச்சு வீட்டில் தேவைக்கு முருங்கை இலை கீரை அப்படி எல்லாம் கிடைக்கும் எங்களுக்கு.
நீங்கள் அதில் உள்ள காய்கறியை தான் எடுத்துக்கிட்டீங்க. நீங்கள் வைக்கிற காய்கறி தான் எடுத்து பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம், எடுத்து பயன்படுத்தும்.
இல்லை சொல்லுங்கள், என்னென்ன காய்கறி முன்னாடி வச்சுருந்தீங்களோ அதை சொல்லுங்கள்.
முன்னாடி வச்சுருந்தது வெண்டைக்காயெல்லாம் நல்ல இதாக இருந்து பாவா அப்படியெல்லாம் வச்சு பாவக்காயெல்லாம் இஷ்டத்துக்கு கொண்டாருந்தாங்க. ஃப்ரெண்டில் வீட்டுக்கு ஃப்ரெண்டில் தான் அதெல்லாம் வச்சுருந்து தோட்டம் போல். அது கொஞ்சம் வேலை செய்ததுனால அதையெல்லாம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் குறவு. இப்போ வழுதனை எல்லாம் நிற்கிது, வழுதனை ஒரு மாதிரி பச்சை மிளகு இப்படியெல்லாம் நிற்கிது. வேறு அந்த ஊடு பயிராக இருந்தது கொஞ்சம் இனி அந்த வீட்டு ஃப்ரெண்டில் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டிய இருந்து அது செய்து முடித்த பிறகு எல்லா காய்கறிகளும் அந்த இடத்துல திரும்பியும் வைக்கணும்.
இப்போ அந்த ரம்புட்டான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இந்த ரம்புட்டான் வந்து எத்தனை வருடம் கழிச்சு நமக்கு பலன் தரும்?
5 வருஷம்னு சொன்னால் அதை பற்றி அது கரெக்டாக எனக்கு அந்த இது இல்லை.
ஆ.
ஆனால் அது இப்போ வளரிய இது பார்த்தாச்சன்னா சீக்கிரத்தில் ஒரு 5 வருஷம் எல்லாம் போகாது, அதுக்கு முன்னே பலன் கிடைக்கும் என்னுள்ள இதுண்டு.
இப்போ எதுக்கு பக்கத்தில் வச்சிருக்கீங்க?
ரப்பர் பக்கத்தில் தான், ரப்பர் பக்கத்தில் வராது அப்படின்னாக்கும் இதாகுனது நாங்கள்.
சொன்னாங்க. ஆ.
அதனால் நாங்களும் அது கொஞ்சம் கேர் எடுக்காத அப்படி இருந்து, ஆனால் அது வளர்ந்து வர இது பார்த்த பிறகு அழகாக இருக்குது. இனியும் கொஞ்சம் வாங்கி வைக்கணும்.
ம்.
எங்களுக்கு இலவசமாகவே நீ தோட்டத்துறையிலேருந்து தருவாவ கேட்டா சொல்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதாவது பெண்கள் வந்து வீட்டில் வேலை இல்லாமல் இருந்தால் கூட விவசாயம் வந்து அவங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு ஆள் விவசாயம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கூட அந்த குடும்பமே சப்போர்ட் பண்ணால் அந்த விவசாயம் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வளர்ச்சி பாதைக்கு போகும், நல்ல வருமானம் கிடைக்கும். ஏன்னா இப்போ வேலை ஆள் கூலி எல்லாம் கூடுதல் இருக்குது, ஆட்களும் சரியாக கிடைக்காது, பற்றாக்குறை நிறைய இருக்குது. அதனால் அந்த பற்றாக்குறை போக்குறதுக்காக வேண்டி நாம் வீட்டில் உள்ளவங்களே அது கூட சப்போர்ட் பண்ணலாம். அப்படிதான் நானும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளோ நாள் என்னுடைய கணவர் கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ என்னோட பையன் கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால விவசாயம் தான் எங்களை வாழ வச்சிருக்குன்னு, அதில் தான் எங்களுக்கு வருமானம் அப்படின்னு உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இது பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி.
இதுவரை பல பயிர் சாகுபடி நேர்முகம் கேட்டீர்கள். நேர்முகத்தில் பங்கேற்றவர் அருமநல்லூர் ஜி சரோஜா அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.